அதாவது ஒரு விஷயத்தை நினச்சா சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியலை. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிறத முடிவு பண்ணுறது வந்து நம்ம கிடையாது. என்னைய நானே நல்லவேன்னு நான் சொல்லிக்கிட்டா நீங்கள் ஏற்றுக்கிற போகிறீங்களா? என்னுடைய ரியல் கேரக்டர் என்ன, நான் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும். நான் வந்து நல்லவனா கெட்டவனான்னு சொல்லி நான் நிரூபிக்க வேண்டியதில்லை, நீங்களாக நிரூபிக்கிறது தான். அதே போல் தான் வந்து சில பேருடைய செயல்பாடுகளை வச்சு தான் அவங்கள பற்றியும் வந்து தெரியும். இன்னைக்கு காலையில் என்கிட்ட சூர்யா சொல்கிறா, உன் பொண்டாட்டியை பற்றி நீ வந்து எப்பயுமே வந்து கெட்டதாகவே சொல்ல மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் வந்து அவளை வந்து ஒசத்தியே பேசுகிற, உன் பொண்டாட்டியுடைய வண்டவாளம் தண்டவாளத்தையெல்லாம் மீடியாவுக்குள்ளே எடுத்து விடு, அவள் நல்லவளா அவள் யோக்கியமானவளா, அவளை பற்றி வந்து நீ ஏன் வாய் திறக்கவே மாட்டேங்கிற, அவள் வந்து உன்னை வந்து ஏன் வந்து நீ உன் பொண்டாட்டி கூட நீ சேராமல் இருக்க அப்படிங்கிறதுக்கு மக்கள் முன்னால் அந்த உண்மைகளையெல்லாம் நீ வந்து உடச்சி விடு அப்படின்னு சொல்லி இப்போ காலையில் என் கூட சரியான ஆர்கியூமெண்ட்டு. நான் சொல்கிறேன், என் பொண்டாட்டி நல்லவளா கெட்டவளாங்கிறது மீடியாவுக்குள்ளே உள்ளவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் தெரியும். நீ நல்லவளா கெட்டவளாங்கிறதும் மீடியாவுக்குள்ளே உள்ளவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் தெரியும். அதே மாதிரி தான் என்னோடய நிலைமையும். இதை வந்து நான் வந்து விளக்கம் கொடுத்து இப்போ சுமி வந்து கெட்டவங்கன்னு சொன்னால் அவங்க நம்ப போகிறாங்களா? இல்லை உன்னைய வந்து நான் வந்து உயர்த்தி நீ வந்து நடமாடும் நயன்தாரா, நீ ஒரு நல்லவ வல்லவன்னு சொன்னால் அதையும் மக்கள் ஏற்றுக்கிற போகிறாங்களா? கிடையாது. உன்னுடைய கேரக்டர் என்ன, நீ எப்படி வந்து ஒரு தற்பெருமை பேசுகிறவ, நீ எப்படி வந்து ஒருத்தவங்களை உதாசீனப்படுத்துவ, யார் யார் கைக்குள்ளே இருக்கிறா, யார் பிடியில் யார் சிக்கியிருக்கா அப்படிங்கிற டீட்டெயில் பூராமே வந்து மக்களுக்கு தெரியும், என் மாப்பிள்ளைகளுக்கு தெரியும், என் தங்கச்சிகளுக்கு தெரியும். நீ இன்றைக்கி வந்து உன்னைய நல்லவளாக காட்டிக்கிட்டு நான் தான் நல்லவ, இவர் வந்து சுமிக்கிட்ட போக மாட்டார், சுமிக்கிட்ட போனால் சுமி வந்து ஏற்கனவே ஒரு காலத்தில் நிறைய வந்து தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் ஏன் என்னைய சொல்ல சொல்கிற, என் வாயால் நீங்கள் சொல்லுங்கங்கிற, அப்படி சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஒரு தவறுகளை நான் செய்ய அனுமதிக்கவும் இல்லை. அவங்கள பற்றி அவங்களுடைய ரியல் கேரக்டர் என்னங்கிறது எனக்கு தெரியும். என்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலை, நான் உன்னைய வந்து சந்தித்தது, உன்னைய பார்த்ததுக்கப்புறம் உன் கூட வந்து உன்னுடைய அழகில் மயங்கி, உன்னுடைய பேச்சில் மயங்கி, ஒரு மீடியா மோகத்தில் மயங்கி உன் கூடவே நான் வந்து பயணம் பண்ணுறது எல்லாமே வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ரெண்டாவது வந்து இதை விட அவங்களுக்கு வலுவான ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், நீ எனக்கு ஏதோ சோத்துலையோ இல்லை வந்து என்னுடைய உடையவோ இல்லை முடியவோ எடுத்து ஏதோ மாந்திரிகம் தாந்திரிகம் பண்ணி என்னை வந்து ஒரு செய்வனை மாதிரி வச்சு என்னை வசியம்படுத்தி உன் கண்ட்ரோலுக்குள்ளே வச்சுருக்கிறதாகவும் மக்கள் வந்து மனப்பூர்வமாக ஓப்பனாகவே சொல்கிறேன், ஓப்பன் டாக்கே இதுதான். இவர் வந்து இவ்வளவு தூரம் வந்து சூர்யா கொடுமைப்படுத்துகிறாளே, அடிக்கிறா, மூக்கை உடைக்கிறா, எதை எதையோ பிடிச்சி பிச்சு விட்றா, ரத்தம் கக்கிற அளவுக்கு செய்கிறா, அப்படி இருந்து இவர் விட்டுட்டு போகாததுக்கு காரணம் ஏதோ ஒரு பில்லி சூனியம், ஏதோ ஒரு செய்வன கோளாறு, இதுதான். ஏன்னா வந்து காலாகாலத்துக்கும் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம்.
அழகான மனைவி வீட்டில் இருப்பாங்க, நல்ல குடும்பம் போய்கிட்டு இருக்கும். திடீர்னு வந்து ஒரு இடத்துக்கு போகிற இடத்துல ஒரு ஒரு உறவு திடீர்னு கிடைக்கிது, ஒரு சகவாசம், அது பொண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும். அப்படிங்கும்போது அந்த இடத்துல போய் அவங்க சிக்கிடுவாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லுவாங்க, அங்கே போன இடத்துல ஏதோ சாப்பிட்டாரு, ஏதோ ஒரு கோழிக்கறியிலையோ இல்லை ஒரு மட்டன் குழம்புலையோ எதையோ கலந்து கொடுத்து ஒரு மந்திர தந்திரத்தில் மாந்திரீகத்தில் வசியம் பண்ணி சூனியம் பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது இயற்கை. ஆனால் என்னையை பொறுத்த வரைக்கும் மக்கள் எல்லாம் கேட்குறது, இவர் தெளிவாக தானே இருக்கிறாரு, இவர் குடும்பமும் வேணும்னு நினைக்கிறாரு, அதே நேரம் சூர்யா புடியிலேருந்து இவர்னால் தப்பிக்க முடியலையே, இதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல பேருடைய அந்த ஒரு கேள்வி அது இருக்குது. அதுக்கு நான் சொல்கிற ஒரே விடை இதுதான். என்னை நம்பி வந்தாங்க, இப்போ நான் அவங்கள விட்டு விலகணும்னு நினச்சா கூட விலக முடியாத சூழலை வந்து அவங்க உருவாக்கி வச்சுருக்காங்க. ஏதாவது ஒன்றுன்னா உடனே என்ன செஞ்சிடறாங்க, நான் வந்து பாலவிநாயகத்தோட போய் சேர்ந்துருவேன், இல்லை நான் வந்து என்னுடைய பழைய மாதிரி வாழ்க்கையை நான் வந்து அதை பார்த்துக்கிட்டு நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னைய மிரட்டி வச்சுருக்காங்க. காரணம் வந்து நான் இதெல்லாம் வந்து கண்டுக்கிற மாட்டேன். சரி எப்படியோ போகட்டும், அவ புருஷன் பாலவிநாயகத்தோட போய் வாழ்ந்தா என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம குடும்பமாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைப்பேன். ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு ட்விஸ்ட்டு ஒன்று வைப்பா, நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், நான் வந்து கழுத்தில் சுருக்க போட போகிறேன், நான் வந்து எதையாவது ஒன்றை பண்ணிவிட்டு நான் இதாகிக்கிருவேன் அப்படின்னு சொல்லும்போது நான் என்னுடைய பிற்காலத்தை யோசிப்பேன். யார் கூட வந்து இருந்தாங்க, என்னை கூப்பிட்டு விசாரிக்கும் போது என்ன விசாரணை வரும், சிக்கா தான் கூட இருந்தார், அப்போ உன்னால தான், உன்னுடைய தூண்டுதல் பேரில் தான், நீ வந்து அவங்க கொடுத்த டார்ச்சர் பேரில் தான் அவங்க சூசைட் பண்ணிட்டாங்க, இல்லை அவங்க ஏதோ ஒரு முடிவை தேடிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பழியும் பாவமும் எல்லாம் சேர்ந்து என் மேலே தான் உழுகும். இப்போ சூர்யா விட்டு விலகு விலகு விலகுன்னு சொல்கிறவங்க நாளைக்கு சூர்யாவுக்கு ஏதோ ஒரு விபரீதமான முடிவெடுத்து ஏதோ ஒரு முடிவு அப்படி வச்சுக்கிறோமே போயிட்டாங்கன்னு வைங்களேன், அப்போ அதே நாக்கு என்ன சொல்லும், சிக்கா நீ தாண்டா அவளை கொன்னுட்ட, ஏதோ அவள் பாட்டுக்கு வந்து ஏதோ பேசிக்கிட்டு ஏதோ உருட்டிக்கிட்டு ஏதோ அவளுடைய தங்கச்சிகளுக்கும் ரசிகர்களுக்கும் மாப்பிள்ளைகளுக்கும் எதையோ பேசிக்கிட்டு அவள் பாட்டுக்கு இருந்தா, நீ தாண்டா வந்து உன் குடும்பத்தோடு போய் சேர போகிறேன்னு சொல்லி கடைசியில் அவளை நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இதை மாதிரி வந்து கொன்னுப்பிட்டீங்கன்னு சொல்லி ஒரு பேச்சு வந்துடும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், அவங்களா சுயமாக சூர்யாவா சரி ஓகே போதும், எனக்கு வந்து உன் கூட இவ்வளோ நாள் இருந்ததுக்கு நீ எனக்காக நீ இவ்வளோ செஞ்சுருக்க, இப்பயும் நீ செஞ்சுக்கிட்டு தான் இருக்க, பிற்காலத்துலையும் எனக்காக நீ செய்வ, அந்த நம்பிக்கையோடு உங்ககிட்ட இருந்து நான் வந்து விலகுறேன், நான் என் கணவரோட போய் நான் வாழ போகிறேன். இன்னமும் அவர் கணவரை வந்து அவள் வந்து ஒசத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கா, என் புருஷன் ராமே, என் புருஷன் மாதிரி வருமா, என் புருஷன் வந்து ஒரு குடிகாரன், மற்றபடி வந்து எனக்கு துரோகம் பண்ணாதவன் அப்படின்னு சொல்லி புருஷனுக்கு 1000 சர்டிஃபிகேட் கொடுக்குறான். அவர் தான் நல்லவர், உலகத்திலேயே ரொம்ப யோக்கியமானவருங்கிற மாதிரி அவள் சொல்கிறா. ஏன்னா அவள் புருஷன் அப்படிங்கும்போது அந்த அந்த விட்டு கொடுக்கக்கூடாதுங்கிற அந்த ஒரு மனப்பான்மை அவளுக்கு இருக்குது. அதே மாதிரி தான் நானும் எனக்கும் அதே மாதிரி என் மனைவி, அவங்கள வந்து நான் வந்து மீடியா முன்னால் கெட்டவங்களாகவோ இல்லை அவங்களுடைய பழைய வாழ்க்கை வரலாறை வந்து நான் வந்து என் வாயால் நீ சொல்லுன்னு சொல்லி சொல்கிறியா? அப்படி எதுவும் நடந்தால் தான் நான் சொல்ல முடியும். சித்தரிக்க வந்து சொல்கிற, என்னை வந்து புஷ் பண்ணுற, அவங்கள வந்து கெட்டவங்களாக காட்டு. நீ ஏன் அவளை வந்து நல்லவன் நல்லவன் சொல்லிக்கிட்டு இருக்க? அவள் உன்னை நல்லவன் சொல்ல மாட்டேங்கிறாளே. அவள் உன்னை வந்து இப்போ வரைக்கும் நாதாரின்னு கம்யூனிட்டி போஸ்ட் போடுறா, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடுற ஆட்டம் என்னங்கிறா, என்னென்னமோ அவள் உன்னைய பேசுகிறா, உள்ளே தள்ளிடுவேங்கிறா, பொதுநல வழக்கு போடுவேங்கிறா. எல்லாம் வந்து பொதுநல வழக்கு போடுவேன், உள்ளே தள்ளிடுவேன், நாதாரி எல்லாம் நீ பேசுகிற பேச்சை விடவா நீ என்னை அவளாவது சுமியவாவது ஒரு வார்த்தை கம்யூனிட்டி போஸ்ட்டில் தான் அவங்க வாயால் அப்படி சொன்னது கிடையாது. சிக்கு பாய் அப்படிங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை சொன்னது கிடையாது. ஆனால் நீ எவ்வளவு வீடியோவில் என்னை வந்து மாங்கொட்டை மாமா, தொங்கி போன வாழைப்பழம், இவன் சீக்கு வந்தவன், இவன் வயசானவன், இவன் கிழவன், ஏதோ போனால் போதுன்னு வந்து உனக்கு நான் வாழ்க்கை கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி உன் தற்பெருமையை நீ எத்தனை நேரத்தில் காட்டியிருக்க, என்னை எத்தனை நேரத்தில் நீ கேவலப்படுத்தியிருக்க. இந்த மாதிரி சுமி என்னை எங்கேயாவது கேவலப்படுத்தியிருக்காங்களா? அசிங்கப்படுத்தியிருக்காங்களா? என்னைக்காவது என்னை வந்து வாடா போடாங்கிற வார்த்தையை ஃபோனில் பர்சனலாக பேசும்போது கூட அப்படி பேச மாட்டாங்க. ஒரு சில நேரம் ரொம்ப எமோஷ்னலானால் யாராக இருந்தாலும் ஒரு பொண்ணாக இருந்தால் கோவம் வரத்தான் செய்யும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு வந்து அட்டூழி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை பார்க்குற மற்றவங்களுக்கே இதாகலை, பொறுக்கலை. அதே கட்டின பொண்டாட்டிக்கு எப்படி பொறுக்கும்? உன் கூட சேர்ந்து நான் டூயட்டு பாடுறேன், அருவியில் குளிக்கிறேன், குற்றாலம் போனேன், டூயட்டு ஷார்ட்ஸு ரீல்ஸு கட்டி பிடிக்கிறேன், இழுத்து அணைக்கிறேன், என்னென்னமோ பண்ணுறேன், குங்குமம் வைக்கிறேன், விபூதி வைக்க சொல்கிற, எல்லாமே நடக்குது. எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போகிறது இவ்வளோ இவ்வளோ பொறுமையான ஒரு பொண்டாட்டியை உலகத்தில் பார்க்க முடியுமா? அப்படி பார்த்தா என் பொண்டாட்டி தங்கமானவன் சொல்லித்தான் நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் விட்டு கொடுத்தவளையே இன்னும் எதை மிச்சம் மீதி இருக்குது அதையும் வந்து நீ சொல்லிடு. மீடியாவில் வந்து உன் பொண்டாட்டியை வந்து நல்லவ கிடையாதுங்கிறத நீ ஓப்பனாக வந்து உடச்சி விடு. அப்படின்னா என்னத்தை உடச்சி விட? உடச்சி விட்டுட்டு நாளைக்கு நீ எல்லாம் நான் அத்து விட்டு போயிடுவாங்க, என் பொண்டாட்டியவே இப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி என் தங்கச்சி பிள்ளைகளும் போயிருங்க, என் மாப்பிள்ளைகளும் ஐயா இவன் ஒரு மனுஷனா திருந்த மாட்டேன், கட்டின பொண்டாட்டியே இருக்காரு, மீடியா முன்னால் இப்படி கேவலப்படுத்துகிறேன், இவெல்லாம் ஒரு ஆளான்னு சொல்லி என்னையை காரி துப்பிட்டு அவங்க போயிடுவாங்க. கடைசியில் நீ என்னையை லாக் பண்ணிடுவ. எப்படி லாக் பண்ணி நீ தான் கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு ஓம் அடியே தஞ்சனம், ஓம் அடியே தஞ்சம், அந்த கட்டப்பை கவட்டையே எனக்கு கடைசி வரைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு நீ கொண்டு போய் விட்டுருவ. அதுக்கு தான் நீ இந்த சூழ்ச்சியை பண்ணுற. என் வாயால் வந்து சுமியை பற்றி ஏதாவது பேசு, நீ ஓ வாயாலேயே சொல்லு, சொல்லி வந்து அவளை வந்து அசிங்கப்படுத்து. என்றைக்குமே நான் அசிங்கப்படுத்த மாட்டேன், பிற்காலத்தை யோசிப்பேன். அந்த அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு அவங்க எந்த ஒரு தவறும் பண்ணலை. ஸோ வந்து என் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ வரைக்கும் என் வீட்டில் தான் இருக்காங்க. நான் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இப்போ வரைக்கும் நீங்களும் டெய்லி அவங்க லைவ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஒரு நாள் லைவ் வரலனாலும் என்ன ஏதுன்னு சொல்லி எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில் அவங்க இப்போ எப்படி இருக்காங்க, ஒழுக்கமாக இருக்காங்களா இல்லை வந்து ஒழுக்கம் கெட்டு இருக்காங்களாங்கிறத வந்து மீடியாவில் இருக்கிறவங்க பார்க்கும்போதே தெரியும். வீட்டை விட்டு கால் கிளப்பி எங்கேயும் போகிறாங்களா வர்றாங்களா, எங்கேயும் போகிறதா இருந்தால் தான் நான் தான் கூப்பிட்டு போய் அவங்களுக்கு எதாக இருந்தாலும் ஒரு பான் கார்டோ ஒரு பேங்க் டீட்டெயிலோ இல்லை வந்து அவங்க சேனலுக்கு ஏதாவது வந்து வேலை விஷயமாவோ இல்லை ஏதாவது துணிமணி வேணும்னாலோ ஒரு நைட்டி வாங்குறதா இருந்தாலோ ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் ஜிகர்தண்டா வாங்கி கொடுக்குறதா இருந்தாலும் என்னையே தான் கூப்பிட்றாங்க. என் பிள்ளைங்க கூட கூட அவங்க போகிறதில்ல, வீட்டை விட்டு வெளியே போகிறதில்ல. இப்படி இருக்கிறவங்கள என்னைய போய் என்ன குற்றம் சொல்லு குற்றம் சொல்லு, உன் பொண்டாட்டியை பற்றி பேசு பேசுனா என்னத்தை பேச சொல்கிற? நான் ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சுக்கிறேன் மக்களே, யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிறத நாங்களாக சொல்லக்கூடாது, நானாக சொல்லக்கூடாது. நான் நல்லவன் நீங்கள் சொல்லணும், என் சூழ்நிலை என்னங்கிறத நீங்கள் சொல்லணும். சுமி யார் சூர்யா யாருங்கிறத ரெண்டு பேரும் இடத்தராசு மாதிரி வச்சு போட்டால் யார் வந்து மேலே இருக்கா யார் கீழே இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை வந்து வந்து நான் வந்து விளக்கம் சொல்லித்தான் நல்லவங்க கெட்டவங்கன்னு சொல்லித்தான் தெரிஞ்சுக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லி. இதனால தான் நான் எந்த விஷயத்தையும் போட்டு மனசுக்குள்ளே போட்டு ஏற்றிக்கிறதே கிடையாது, ப்ரெஷரே ஆகிறது இல்லை. இப்போ என்னை பார்த்தீங்களா, இப்போ முதக்கு இப்போ நான் எவ்வளோ தெளிவாக இருக்கேன். மனசில் வந்து மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிறதே இல்லை. நேற்று கூட என்னுடைய சகோதரிகள் பல பேர் என்கிட்ட சொன்னீங்க, அண்ணே இப்போ தானே உங்கள் பழைய ஃபேஸு, உங்கள் பழைய கண், பழைய மாதிரி அந்த உருண்டை முகம், உங்கள் உங்கள் உடல் அமைப்பில் கொஞ்சம் வந்து சதை போட்டு நல்லா அழகாக இருக்கீங்கண்ணே, நல்ல வீடியோக்கள் பண்ணுங்கண்ணே, எதையுமே மண்டைக்குள்ளே ஏற்றிக்கிறாதீங்கண்ணே, ப்ரெஷரை விட்டு தள்ளுங்கண்ணே அப்படின்னீங்க. நிறையா நான் இதை வந்து நான் ஒரு 10 இப்போ 20 நாளாகவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால தான் எனக்குள்ளே இந்த மாற்றங்கள். உங்களை மகிழ்விக்கிறது மட்டும்தான் என் வேலை. மற்றபடி சுமி நல்லவங்களா, சூர்யா நல்லவங்களா, சிக்கா நல்லவனா, வேறு யார் நல்லவங்க கெட்டவங்கங்கிறத மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. நான் அதனால் இதெல்லாம் போட்டு ப்ரெஷர் ஏற்றாமல் ஜாலியாக இருக்கேன். ஓகேவா? இதே மாதிரி நான் இனிமேல் எப்பயுமே ஃபாலோ பண்ணுறேன். ஓகே நட்புகளே, மாலை சந்திப்போம். பாய்.